பொதுப்பணித்துறை கட்டியிருக்கும் கட்டிடங்கள் எதிர்கால வரலாற்றில் ஸ்டாலின் கட்டிடக்கலை என போற்றி புகழட்டும் என்று தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இதற்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக 11 அரசு மருத்துவக் கல்லூரிகள் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டது. மத்திய பாஜக அரசு ஒப்புதல் கொடுத்தது. இதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறது திமுகவின் விளம்பர மாடல் அரசு. மேலும் இதுகுறித்து நெட்டிசன்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். அரசு பள்ளிக்கூடங்களுக்கு முறையான கட்டிடங்கள் இல்லை, அதை கட்ட திராணியும் இல்லை. 4 வருட ஆட்சி ஒன்றும் நடக்கவில்லை. சிறுமிகள் கற்பழிப்பு, முதியோர் கொலைகள், கஞ்சா போன்ற போதைகள் சரளமாக கிடைக்கிறது. இவரின் ஆட்சியின் சிறப்புகள் இதுதான். இவர் கட்டிய இவரின் பெயரை வைத்த உயர் சிறப்பு மருத்துவமனையில் இவர் சென்று சிகிச்சை பெற்றிருந்தால் இந்த கட்டிடங்களுக்கு மிகுந்த சிறப்பை சேர்த்திருக்கலாமே என்ற கேள்விகளை நெட்டிசன்கள் கேட்டு வருகிறார்கள். புதுக்கோட்டை ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் தவறான சிகிச்சையால் கர்ப்பிணி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடங்கி கள்ளக்குறிச்சி அரசு மகப்பேறு மருத்துவமனையில் சமீபத்தில் பச்சிளம் குழந்தைகளை தரையில் படுக்க வைத்த அவலம் வரையில் சுகாதாரத்துறையை சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்றன. திரும்பிய பக்கமெல்லாம் மருத்துவர், செவிலியர் பற்றாக்குறை, மருந்து தட்டுப்பாடு, கருவிகள் உபகரணங்கள் செயல்படாமை, நோயாளிகள் அலைக்கழிப்பு, சிறப்பு மருத்துவர்கள் பற்றாக்குறை, திறக்கப்படாத மருத்துவமனை கட்டிடங்கள், புதிதாக திறக்கப்பட்டும் செயல்பாட்டுக்கு வராத மருத்துவமனைகள், மோசமான உள்கட்டமைப்பு என சுகாதாரத்துறைக்குள் ஓர் ஆயிரம் குமுறல்களும் கொந்தளிப்புகளும் வரிசை கட்டுகின்றன. பிறப்பு தொடங்கி இறப்பு வரையில் கோடிக்கணக்கான பொதுமக்கள் நம்பியிருக்கும் இந்த துறைக்குள் பல்வேறு பிரச்சனைகளும் நிலவுகின்றன. அதையெல்லாம் சரி செய்வதற்கு அமைச்சரோ அதிகாரிகளோ சுத்தமாக ஆர்வம் காட்டுவதாக தெரியவில்லை. கடலூரில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு நாள்தோறும் சுமார் 4000 பேர் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். சுற்றுவட்டாரத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு இந்த தலைமை மருத்துவமனைதான் ஒரே புகலிடம். அந்த மருத்துவமனையில் இதயவியல், நரம்பியல், சிறுநீரகவியல் உள்ளிட்ட முக்கியமான துறைகளுக்கு சிறப்பு மருத்துவர்களே இல்லை. இதனால் திடீர் நெஞ்சுவலியால் சிகிச்சைக்கு வருபவர்களுக்கு உரிய சிகிச்சையை அளிக்க முடிவது இல்லை. பிரசவத்தின் போது நெஞ்சுவலி ஏற்படும் பெண்களையும் வேறு மருத்துவமனைகளுக்கு அனுப்பிவிடுகின்றனர். வேலூரில் 197 கோடியே 81 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை சமீபத்தில்தான் திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். அங்கு உள்கட்டமைப்பு பணிகளே இன்னும் முழுமையடையவில்லை. மருத்துவ உபகரணங்கள் எதுவும் வாங்கப்படவில்லை. 7 தளங்களிலும் இன்று வரை உள்கட்டுமான பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. திருத்தணியிலும் கூட அதே நிலைதான். 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி முதல்வரால் திறக்கப்பட்டது. முழு நேர மருத்துவர்கள், செவிலியர்களை பணியமர்த்தும் வேலை இன்று வரை அங்கு தொடங்கப்படவே இல்லை. மருத்துவ உபகரணங்கள், மருந்துகளையும் முழுமையாக கொள்முதல் செய்யவில்லை. திறக்கப்பட்டு 100 நாட்களை நெருங்கியும் கூட சரியாக செயல்படாமல் கிடப்பில்தான் கிடக்கிறது திருத்தணி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை.
கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட தீப்பெட்டி ஆலைகளும் 50க்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளும் இருக்கின்றன. இங்குள்ள மாவட்ட அரசு மருத்துவமனையில் தீக்காய சிகிச்சை பிரிவுக்கு தனி அரங்கு இருந்தும் அதற்கென தனி மருத்துவர்கள் இல்லாததால் முதலுதவி மட்டுமே அளிக்கப்படுகிறது. மேல் சிகிச்சைக்காக 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தூத்துக்குடிக்கும் 45 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருநெல்வேலிக்கும் நோயாளிகளை அனுப்பி வைக்கிறார்கள். சுகாதாரத்துறை மட்டுமல்ல, மொத்த அரசு இயந்திரத்தையே சிதைத்திருக்கிறது இந்த விளம்பர மாடல் திமுக அரசு. மக்களை காக்க வேண்டிய துறையின் அமைச்சர் MaSubramanian ஜாலியாக ரன்னிங் ஓடுவதையும் முதல்வருடன் வாக்கிங் போவதையும் தான் முழு நேர பணியாக வைத்திருக்கிறார். தமிழகத்தில் கடந்த 6 மாதங்களில் மட்டும் 25,000 பேர் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் என சட்டமன்றத்திலேயே குறிப்பிட்டு பெருமைப்பட்டுக் கொண்ட சரித்திரமுடையவர் அல்லவா நம் அமைச்சர். ஏழை எளிய மக்கள் மீது அவருக்கு உண்மையாகவே அக்கறை இருந்தால் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளுக்கும் ஒரு விசிட் செல்லட்டுமே.